இருக்கிறேன். நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேன். நாலாவது, என்னுடைய திறமையின் மேல் உள்ள நம்பிக்கையால் நான் எப்பொழுதும் பாசிட்டிவாக இருக்கிறேன். 5, நான் வலிமையானவன், புத்திசாலியானவன். இந்த விஷயம் தான் நண்பர்களே. இதை திரும்ப திரும்ப நீங்கள் உங்களுடைய வார்த்தையில் சொல்லி பாருங்கள். உங்களால் சொல்ல முடியல அப்படின்னா ரெக்கார்ட் பண்ணி திரும்பி கேளுங்க. நண்பர்களே, திரும்பி சொல்கிறேன், நம்மளால் முடியாதுன்னு உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. பயத்தை எதிர்கொள்வதும் அப்படிதான், பயத்தை அடித்து நொறுக்குவதும் அப்படிதான். பயமா அப்படின்னா என்ன அப்படின்ற கேள்வி கேட்கும் நாள் வரும். எதுக்கும் சரி, யாரும் எந்த ஒரு சூழ்நிலையும் தருணமும் நம்மளை அச்சுறுத்தவே முடியாத நண்பர்களே. உலகத்தின் மிக மிக முக்கியமான பவர்ஃபுல் மனுஷன் நாம தான். நான் தான் திருப்பி சொல்கிறேன், மேட் மேட் ஆப்ஜெக்ட் இல்லை, காட் மேட் ஆப்ஜெக்ட். நம்ம எல்லாத்தையும் ஜெயிக்க பிறந்திருக்கோம் நண்பர்களே. பிரபஞ்சம் உங்களுக்கு கொட்டித்தர காத்திருக்கு. அதை படைச்சி உங்களை அனுப்பும் போதே ஒரு ஹீரோ, ஒரு சூப்பர் ஹீரோ, ஒரு ரோல் மாடலாக இன்ஸ்பிரேஷன் அனுப்பிச்சிருக்கு. நமக்குள்ளே இருக்கிற அந்த பயன்றதை தூக்கி எறிங்க, ஜெயிச்சிருவீங்க. See on top.